ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நம்ம மாயாஜால கதைகளை பார்த்துட்ருக்கோம். தவளையை கல்யாணம் பண்ண வாலிபன் கதை போன வாரம் எதோட முடிந்தது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஜார் மன்னர் தன்னோட மூன்று மகன்களையும் மருமகள்களையுமே விருந்துக்கு கூப்பிடுறாரு. கொஞ்சம் நெருங்கின சொந்தங்களையும் கூப்பிட்டுருந்தாரு. வசீகரன் ரொம்ப சோகமாக வீட்டுக்கு போறாரு. இதை பார்த்த தவளை என்னன்னு விசாரிக்குது. சரி, நீ கவலைப்படாத, நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வர்றேன் அப்படின்னு சொல்லி அனுப்புது. வசீகரனும் நல்லா கிளம்பி விருந்துக்கு தனியாக போறாரு. அங்கே போய் பார்த்தா அண்ணன் மனைவிமார்கள் எல்லாருமே ஜம்முன்னு கிளம்பி வந்திருக்காங்க. வசீகரனை பார்த்ததுமே கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எப்புட்றா தவளையை போய் கல்யாணம் பண்ண அப்படின்னு பயங்கரமாக கிண்டல் பண்ணுறாங்க. வசீகரன் ரொம்ப சோகமாயிடுறாரு. திடீர்னு இடி சத்தம் கேட்குது. ஒரு வெள்ளை குதிரை வண்டியில இருந்து அழகும் அறிவும் நிறைந்த ரதி அப்படியே அழகாக இறங்கி நடந்து வர்றாங்க. அவங்கள எல்லாருமே வச்சக்கண் வாங்காமல் பார்க்குறாங்க. நேராக ரதி வசீகரனோட கையை பிடிச்சி டைனிங் டேபிளுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக நடந்து வர்ற அழகை வந்திருக்கிற எல்லா உறவினர்களும் வச்சக்கண் வாங்காம பார்க்குறாங்க. எல்லாருமே சாப்பிட்டு முடிக்கிறாங்க. புது பொண்ணு மாப்பிள்ளைய டான்ஸ் ஆட சொல்கிறாங்க. இப்போ இந்த வார தொடர்ச்சியை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். இது உங்கள் விருதை பொண்ணு சேனல். உங்களுக்கு கதை கேட்க ரொம்ப பிடிக்குமா? உடனே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கும் பிடிக்கும் அப்படின்னா அவருக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கான கதைக்குள்ளே இப்போ நம்ம போகலாம். வசீகரன் தன் மனைவி ரதி கையை பிடிச்சி டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாரு. சுற்றி சுற்றி வட்டமிட்டு வந்து அவங்க ஆடுற நடனத்தை எல்லாருமே வச்சக்கண் வாங்காமல் ரசித்து பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ ரதி தன் இடது கையை வீசுகிறாங்க. ஒரு குளம் உருவாகுது. அப்புறம் தனதோட வலது கையை வீசுகிறாங்க. அதில் அன்னப்பறவை தோன்றி அந்த குளத்தில் நீந்திக்கிட்டு இருந்தது. இதை பார்த்ததும் வசீகரன் அப்புறம் அவங்களுடைய உறவினர்கள் எல்லாருமே ஆச்சரியத்தால் பிரமிச்சு போயிட்டாங்க. அப்புறம் மூத்த புதல்வர்களும் அவங்களுடைய மனைவிகளும் டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. ரதி செஞ்ச மாதிரியே அவங்களும் தன்னோட இடது கையை வீசுறாங்க. அவங்க ஊற்றி வச்சிருந்த அந்த சூப்பு தண்ணி எல்லார் மேலேயும் தெளிக்குது. அப்புறம் தன்னோட வலது கையை வீசுறாங்க. அவங்க எடுத்து வச்ச எலும்பு துண்டுகள் எல்லார் மேலேயும் தெறிக்குது. அதில் ஒரு எலும்பு தான் ஜார் மன்னரோட கண்ணில் போய் குத்திடுது. கோபத்தில் ஜார் மன்னர் ரெண்டு பேரையும் வெளியே துரத்தி விட்டுறாரு. இதுக்கிடையில வசீகரன் மெதுவாக நழுவி வீட்டுக்கு போறாரு. வீட்டில் தவளைத்தோல் இருக்கிறத பார்த்தவர் அதை தீயில போட்டு எரிச்சிடுறாரு. ரதியும் வீடு திரும்புகிறாங்க. தன்னோட தவளை தோல் பொசுங்கி போனதை பார்த்ததும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. துன்பமும் துயரமும் தாங்க முடியாம வசீகரன் கிட்ட, ஏன் வசி இப்படி பண்ண? இன்னும் மூணு நாள் நீ காத்திருந்த அப்படின்னா நான் உனக்கே சொந்தமாக இருப்பேன். ஆனால் இப்போ வேற வழியே கிடையாது, நான் போகிறேன். முப்பத்தொம்போது நாடுகளை கடந்து சாகா வரம் பெற்ற கேசவ வசிக்கும் இடத்துக்கு வந்து என்னை கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு குயிலா மாதிரி ஜன்னல் வழியாக பறந்து போயிட்டாங்க. வசீகரனுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. ரொம்ப நேரம் அழுது புலம்புறாரு. அப்புறம் நான்கு திசைகளையுமே வணங்கிட்டு தன் மனைவியை தேடி புறப்படுறாரு. எங்கே போகிறோன்னு தெரியாமலே நடக்கிறார் நடக்கிறார் நடந்துக்கிட்டே இருக்காரு. அவர் கடந்து வந்த பாதை கொஞ்சம் தூரமா ரொம்ப தூரமா கொஞ்ச நேரமா இல்லை ரொம்ப நேரமாங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனால் அவருடைய செருப்பு தேஞ்சு போச்சு, சட்டையெல்லாம் கிழிஞ்சு கந்தலாகி போச்சு, அவருடைய குல்லா மழையில நனைஞ்சு உருகுலைஞ்சு போச்சு.
அப்புறம் கொஞ்ச தூரத்திலேயே ரொம்ப வயசான ஒருத்தரை பார்க்குறாரு. அந்த பெரியவர் வசீகரனை பார்த்து, வணக்கம்ப்பா, யாரை தேடி போய்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. வசீகரன் நடந்த எல்லாத்தையுமே அவர்கிட்ட சொல்கிறாரு. ஏன்பா இப்படி பண்ண, உன்னோடது இல்லாத ஒன்றை நீ ஏன் எரிக்கிற? ரதி மேலே இருக்கிற கோவத்தில் அவங்க அப்பா மூன்று ஆண்டுகளுக்கு தவளையாக மாறுன்னு சாபம் கொடுத்துட்டாரு. சரி விடு, நடந்தது நடந்து போச்சு. இதோ இந்த நூற்கண்டை பிடி, இதை உருட்டி விடு, இது எங்கெல்லாம் போகுதோ பயப்படாமல் அது பின்னாடியே போ அப்படின்னு சொல்கிறாரு. அந்த நூற்கண்டு பின்னாடியே தொடர்ந்து நடந்து போய்கிட்டு இருக்காரு. அவருக்கு எதிர்த்தாப்புல ஒரு கரடி வர்றதை கவனிச்சு அவர் வேகமாக அம்பெடுத்து குறி பார்த்து எய்து அதை கொல்ல முயற்சி பண்ணுறாரு. ஆனால் கரடி மனித குரல்ல பேசுது. வசீகரன், என்னை கொல்லாத, யாருக்கு தெரியும் என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு நான் உதவியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லுது. வசீகரனும் சரின்னு கொல்லாம விட்டுறாரு. அடுத்ததா ஒரு முயல் ஓடி வருது. வசீகரன் அவசர அவசரமா அதையும் குறி வைக்கிறாரு. முயலும் மனித குரல்ல பேசுது. வசீகரன், என்னை கொல்லாத, யாருக்கு தெரியும் என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு நான் உதவியா இருப்பேன் அப்படின்னு சொல்லுது. வசீகரன் சரின்னு கொல்லாம அதையும் விட்டுறாரு. ரொம்ப தூரம் நடந்து போய்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு கடல் வருது. கரையில் ஒரு மீன் துள்ளி உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தது. வசீகரன் என் மீது இரக்கம் காட்டி என்னை கடல்ல தள்ளி விடேன் அப்படின்னு அந்த மீன் கெஞ்சுது. வசீகரனும் அந்த மீனை தூக்கி கடல்ல போட்டுட்டு கரையோரமாக நடந்து போய்கிட்டு இருக்காரு. வசீகரன் ரதியை கண்டுபிடிச்சாரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.